புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர், வாஸ்து ரத்னா சஸ்ரீ ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா 04466779504 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், புதுயுகம் சார்பாக உங்களுக்கு வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மேடம்.
நிச்சயமா உங்களுக்கும் நம்மளோட நேயர்களுக்கும் இதயம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி மேடம்.
நற்பவி. சொல்லுங்க.
மேடம், அதாவது அன்றாட வாழ்க்கையில எங்களுக்கு பிரச்சனைகளுக்கு குறைவே இல்லை மேடம். எழுந்த உடனே வந்து பிரச்சனைகள், ஐயோ இதை பண்ணணுமே அதை பண்ணணுமே இந்த பிரச்சனை இருக்கே அப்படிங்கிற யோசிக்கிறதுக்கே சரியா இருக்கு மேடம்.
நிச்சயமாங்க,
இதுல வாஸ்து வேற எங்களுக்கு பிரச்சனை பண்ணுது மேடம். இதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்க கோயிலுக்கு போனா வாஸ்து சரியாகுமா மேடம்?
நிச்சயமா ஆகாதுங்கம்மா. கோவில் அப்படிங்கிறது, ஆலயங்கள் அப்படிங்கிறதுலையும் நிறைய குறைபாடுகள் வாஸ்துல இருக்கும். அப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வாஸ்து குறை, குறிப்பாக ஒரு தென்மேற்குல வாஸ்து குறை இருந்தது அப்படின்னா ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல போகும் பொழுது நிச்சயமா வாஸ்து குறை தீந்துராது.
இந்த இருக்கக்கூடிய இருப்பிடத்தின் சக்தி அப்படிங்கிறது அது தெய்வம் அல்ல. அப்போ அந்த இடம் வந்து சயின்டிஃபிக்காக அது பூமியோட ஒரு எனர்ஜி. அந்த சக்தி வந்து சிறப்பாக செயல்படும் பொழுது, அந்த இடத்துல அந்த பஞ்சபூதங்கள் சரியாக செயல்படும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். அதற்கும் ஆலயங்களில் போய் நம்ம தெய்வத்தை வழிபடுறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது வந்து நம்மளோட கிரக பலன், கிரகத்திற்குண்டான ஆலயங்கள் நிறையவே இருக்கு. அது போலவே கோவில்கள் வழிபாடுகள் அப்படிங்கிறது அது வேற, அது தனி ட்ராக்கு. இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய, வாழ்வியல் முறையை உயர்த்தக்கூடிய நம்மளோட வீட்டோட இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது நமக்கு பிரதானமானது. வழிபாடுகளுக்கும் இந்த வாஸ்துக்கும் நிச்சயமா சம்பந்தம் இல்லை. கோவில்களுக்கு போயிட்டு வந்தால் வாஸ்து சரியாயிருமா அப்படிங்கிறது நிச்சயமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்கள் வீட்டை பலப்படுத்திக்குங்க, அதன் பிறகு கோவிலுக்கு போங்க. ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ திருச்செந்தூருக்கு பௌர்ணமிக்கு 1,00,000 பேர் வராங்க. அந்த 1,00,000 பேருக்கும் எல்லா பலனும் கிடைச்சிருதுங்களா? அங்கே தான் நம்ம சிந்திக்கணும். எந்த விஷயத்தையுமே ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்விகளோட நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து வாழும் பொழுது தான் அந்த இடத்துல வந்து நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். புத்திசாலித்தனத்தோட ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்த்து அதை நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தி நம்ம வெற்றி அடைய முடியும். அப்போ வாஸ்து அப்படிங்கிறது வேற, வழிபாடுகள் அப்படிங்கிறது வேற. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு திசை பாதிக்கப்பட்டுருச்சு, வடகிழக்கு திசை பாதிக்கப்பட்டால் இந்த கோவிலுக்கு போனால் வாஸ்து சரியாயிராது. அப்போ அந்த கோவிலுக்கு போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாஸ்துவை நீங்கள் சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை அந்த தெய்வம் கொடுக்கும். இந்த புரிதலை கொண்டு வரணும். நான் கோவிலுக்கு வடகிழக்கு எனக்கு பாதிச்சிருச்சு, நான் இந்த கோவிலுக்கு ரெகுலராக போயிட்டுருக்கேன், திருவொற்றியூர் போயிட்டுருக்கேன், எனக்கு வாஸ்து சரியாயிருமா அப்படின்னா நிச்சயமாக வாஸ்து சரியாகுது. அந்த வாய்ப்பை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பை வடிவுடையம்மன் கொடுப்பாங்க. இந்த புரிதலை நீங்கள் கொண்டு வரணும். எங்கள் வீட்டில் தென்கிழக்கு பாதிச்சிருச்சு, நான் காமாட்சியை வந்து பௌர்ணமி தோறும் போய் நவாவரண பூஜையில் கலந்துக்கிறேன், எங்கள் வீட்டோட வாஸ்து சரியாயிருமானா நிச்சயமாக சரியாகாது. ஆனால் அந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து 9 பௌர்ணமிகள் 8 பௌர்ணமிகள் நீங்கள் விடாமல் பௌர்ணமி பௌர்ணமிக்கு போய் அந்த காமாட்சி அம்பாலோட பாதத்தை இறுக்கி பிடிச்சிக்குங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த இரையாற்றல் இந்த வாஸ்துவை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வாஸ்து கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர வெற்றி. குறிப்பாக அதிலும் இருப்பியல் வாஸ்து சயின்டிஃபிக்காக உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, வடக்கு ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத பொறுத்து உங்கள் வீட்டோட சதுரமா செவ்வகமா நீள் செவ்வகமா, உங்கள் வீட்டை சுற்றி காலி இடங்கள் அதிகமாக விட்டுருக்குங்களா? இப்போ கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்குல தான் அதிக காலி இடம் விட்டுருப்பீங்க. அங்கே வடக்கு அதிக காலி இடம் குறைவாக இருந்து கிழக்கு காலி இடம் அதிகமாக இருந்தால் அங்கே பண பரிமாற்றத்தில் பொருளாதாரத்தில் நிறைய தடைகள், அதிக கடன்கள், கடன் கட்ட முடியாத சூழ்நிலை, இது எல்லாமே இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா அங்கே வந்து டிகிரி திரும்பிடுச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அங்கே எல்லாமே நமக்கு இழப்புகளை தான் கொடுக்கும். அது போலவே நம்ம வந்து தென்கிழக்கு பள்ளமாக இருக்குது, தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போட்டிருக்கேன், தென்கிழக்கில் போட்டுட்டு நான் வந்து நவாவரண பூஜைக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், எங்களை வாஸ்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னா யாராலையும் உறுதி சொல்ல முடியாது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா தென்கிழக்குல இருக்கிற செப்டிக் டேங்க்கு நீங்கள் தொடர்ந்து காமாட்சி அம்பால வந்து நீங்கள் பௌர்ணமியில் போய் வழிபாடு பண்ணும்பொழுது நம்ம வீட்டோட தென்கிழக்குல உள்ள செப்டிக் டேங்க் தான் நமக்கு பாதிப்பை கொடுத்துட்ருக்கு. இதை சரி பண்ணுனா நமக்கு நிரந்தர வெற்றிங்கிற புரிதல், அந்த ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் வாஸ்து சரி பண்ணிடுவீங்க. அதன் பிறகும் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு காமாட்சியை போய் ஒவ்வொரு நவாவரண பூஜையிலையும் கலந்துக்குங்க. மிக்க மகிழ்ச்சி, மிக சிறப்பான மாற்றம். தென்மேற்கு பாதிச்சிருச்சு, பழனிக்கு போனால் எங்கள் வீட்டோட வாஸ்து சரியாயிரும். அதாவது தென்மேற்குல தான் நான் பூஜை ரூம் வச்சுருக்கேன், தென்மேற்குல வீட்டுக்குள்ளேயே போர்வெல் போட்டு வச்சுருக்கேன், தென்மேற்குல வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில ஒரு பெரிய பள்ளம் இருக்குது, தெற்குல வந்து எனக்கு தெற்கும் மேற்கும் அதிக காலி இடம் கிழக்கு மேற்கு வரைக்கும் விட இருக்குது. ஆனால் நான் வந்து பழனிக்கு ரெகுலராக போயிட்டுருக்கேன், எங்கள் வீட்டோட வாஸ்து சரியாயிருமானா சரியாகாது. பழனிக்கு இந்த மாதிரி தென்மேற்கு பிரச்சனை இருக்குது, வாஸ்து கரெக்ஷனே எங்களால் பண்ண முடியல, தடைகள் நிறையா இருக்குது, குடும்பத்தினர் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கிருத்திகைக்கு போயிட்டு விசாக வேலனை, பழனி ஆண்டவனை நீங்கள் வந்து காலை நேரத்தில், அதாவது மொட்டையாண்டியாக நீங்கள் போய் தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு உங்கள் வீட்டோட வாஸ்துவை கரெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக தைப்பூசத்துக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு தைப்பூசம் கோலாகலமான விழாவாக நடக்கும் பழனியில். அப்போ அதற்குண்டான முயற்சிகளை மாலை போடுறவங்க போடலாம், அல்லது அசைவத்தை தவிர்த்து சில நெறி கட்டுப்பாடுகளை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து வழிபாடு பண்ணுங்க. தைப்பூசத்துக்கு போய் முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணுங்க. நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி. இதெல்லாம் முடிஞ்சுது. வடமேற்கு மிக பிரம்மாண்டமான வீடு கட்டியிருக்கோம். வடமேற்கு பிரச்சனை நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. மன அழுத்தம் இருக்குது, முட்டி வலி இருக்குது, காலில் அடிபட்டுக்கிட்டே இருக்குது, இருதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, ஸ்கின் அலர்ஜி, சோரியாசிஸ் இருக்குது, அல்லது புழுவெட்டு கண்ணி நிறைய இருக்குது, மண் தலையில் வந்து முடி ரவுண்ட் ரவுண்டாக கொட்டி போய் ஒரு பேட்ச் பேட்சாக இருக்குது. என்ன விஷயமா நெகமெல்லாம் அடிக்கடி உடஞ்சிக்கிட்டே இருக்குது, முடி நிறையா கொட்டிக்கிட்டே இருக்குது. எல்லாவற்றுக்கும் காரணம் உங்கள் வீட்டோட வடமேற்கு உறவுகளுக்குள்ள, ரத்த உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள். இப்போ அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னா பிஸ்னஸ் பண்ணுற கூட்டாளிகளோட எனக்கு பிரச்சனைகள் இருக்குது, கொடுத்த பணம் வரமாட்டேங்குது, வந்த பணம் வாங்கின பணத்தை என்னால் திருப்பி கட்ட முடியல, எங்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள் நிற்கவே மாட்டேங்கிறாங்க, வேலை செய்கிற ஆட்கள் உண்மையாக இல்லை, ஏமாத்துறவங்களா இருக்காங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டோட நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனத்தோட ஒட்டுமொத்த வடமேற்கு பாதிப்பு. அப்போ வடமேற்கு பாதிப்பு அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டுருப்பீங்க. அப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வடமேற்கை செக் பண்ணக்கூடிய ஞானம், அந்த புரிதல் உங்களுக்கு வரும்.
அங்க வடமேற்கு உங்க வீட்டுல எந்த இடத்துல இருக்கு, நீங்க வந்து வடமேற்கு மூலையை கூட சரி பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா வடமேற்கு மூலையை சரி பண்ணும் உங்களுக்கு வடமேற்கு தொடர்பான விஷயங்க உங்க வாழ்க்கையில இருந்துட்டே இருக்கு, நிரந்தரமா தீர்வு கிடைக்கலன்னா உங்க வீட்டோட வடமேற்கு, வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்குங்கிற 45 டிகிரி உங்க வீட்டுல எங்க இருக்கு, அங்க என்ன இருக்கு, வீட்டுக்குள்ள வெளியில, வீட்டுக்கு வெளியில என்ன இருக்குங்கிறத செக் பண்ணி சரி பண்ணினால் ஒரே முறை ஒரு முறை இருப்பியல் வாஸ்துபடி உங்க வீட்டை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர வெற்றி, விஸ்வரூப வெற்றி. நன்றி நற்பவி. திருவே தாயே ஆண்டாளே, ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே, அருளும் அழகே ஆண்டாளே, நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், அதிர்ஷ்ட வாஸ்து நிபுணரான உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம். இந்த தை திருநாளான இன்றைக்கு வந்து எங்களுடைய பொருளாதார நிலை சீராகணும், நாங்களும் கோட்டீஸ்வரர் ஆகணும், அதற்கான டிப்ஸ் இருக்குங்களா மேடம்?
சொல்லுங்கம்மா. சரி, நிச்சயமா நிச்சயமா இருக்குங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நிறைய நம்ம வந்து இந்த கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பா இன்றைய நாள்ல நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையோட ஒரு தனி நபரோட ஜாதகத்துல வந்து குரு, சுக்கிரன், சனி இந்த 3 கிரகங்கள் இணைவு இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து வாழ்வாதாரம், பொருளாதாரம் ரெண்டும் சிறப்பா இருக்கும். என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு அந்த குழந்தை வந்து கோடீஸ்வர யோகம் பெறும். இது வந்து ஜோதிட விதி. அப்ப இது எல்லாருக்குமே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. இப்ப இந்த 3 கிரகங்களையும் ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணலாம். சுக்கிரன் அப்படிங்கிற இந்த விரலையும், குரு அப்படிங்கிற இந்த விரலையும், சனி அப்படிங்கிற இந்த விரலையும், 3 விரல்களையும் நீங்கள் இணைத்து மற்ற 2 விரல்களையும் உள்ள கைக்குள்ள மூடிட்டு அது போலவே 2 கைகளிலும் இந்த குபேர முத்திரையை லேசா அழுத்தக்கூடாது, லேசா வச்சுட்டு வடக்கு பார்த்து உட்கார்ந்து கண்களை மூடி உங்களோட மூச்சை கண்டு கவனிக்கணும். மற்ற எந்த எண்ணங்களும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இது போல நீங்கள் இருக்கும் பொழுது உங்களோட வாழ்வாதார சக்கரங்கள் உங்க உடம்புல இருக்கு, அந்த சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகும். அப்போ உங்களுக்கு உண்டான வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாமே மேம்படும். எல்லோருக்குமே வந்து நம்ம இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேடம், இப்போ சொன்னீங்க குபேர முத்திரை வைத்தால் வந்து வந்து வெற்றி பெறலாம், கோட்டீஸ்வர யோகம் வரும்னு சொன்னீங்க. இது வைத்தாலே எங்களுக்கு வந்து எல்லா செல்வமும் கிடைத்துருமா?
நிச்சயமாங்க,
அதோட இல்லாம மேடம், அதாவது நாங்க வந்து கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு போனாவே வந்து இப்ப சொல்லியிருந்தீங்க கொஞ்ச நேரத்துல வடமேற்கு பத்தி சொன்னீங்க, கோயிலுக்கு போனா சரியாகும் அப்படின்னு சொன்னீங்க. எப்படி சரியாகும்னா அது மூலமா வாஸ்து நீங்க சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னீங்க.
நிச்சயமா,
அந்த அறிவியல் சார்ந்த வாய்ப்பு தான் மேடம் உங்களுடைய பிளஸ். அது குறித்தும் எங்களுக்கு தெளிவா தெரியப்படுது.
நிச்சயம், நிச்சயமாங்கம்மா. கட்டங்கள், உங்களோட ஜாதக கட்டங்கள் அது வேலையை பர்ஃபெக்டாக பார்க்கும். உங்க வீட்டோட கட்டடம், அந்த கட்டடம் எப்படி இருக்கோ அதற்குண்டான வேலையை அந்த கட்டடம் கரெக்டாக பார்க்கும். அப்ப நீங்க அந்த கட்டமும் கட்டிடமும் என்ன பலனை கொடுத்துட்ருக்கோ அது போலதான் உங்களோட வாழ்வாதாரம் இருக்கும். அப்ப இந்த வாழ்வாதாரம் வந்து எப்படி இருக்கு, டவுனா இருக்கா, நல்லா அப்ல இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து எல்லாமே தொடர்ந்து தடைகளா இருக்கு. பண வரவுல தடை, நிம்மதி இல்லாத சூழ்நிலை, பணமெல்லாம் போதுமான அளவுக்கு இருக்கு, ஆனா நல்லா தூக்கம் வரல, டெய்லி வந்து நாங்கள் வந்து ஒரு தூக்க மாத்திரை போட்டுட்டு தான் தூங்குறோம் அப்படின்னா அது வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வாழ்வாதாரம் அப்படிங்கிறது நல்ல மனநிலை, நிம்மதி, நிறைவு, ஆயுள், ஆரோக்கியம், அதற்கப்புறம் தான் இந்த பணம், பொருளாதாரம் அப்படிங்கிறது. அப்ப இது எல்லாமே நமக்கு சீரா ஒரே சமநிலையில நமக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே பாதிப்பில்லாத ஏற்றத்தாழ்வுகளா இழப்பில்லாத வெற்றியை கொடுத்துட்டு இருக்குதா உங்க வீடு, உங்களோட ஜாதக பலன்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து கட்டத்தை மாற்ற முடியாது, கட்டிடத்தை மாற்றி புத்திசாலித்தனமா ஜெயிக்கலாம். ஏன்னா நான் குபேர முத்திரைன்னு அழகா சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா புரிதலோட ஒரு விஷயத்தை நீங்க செய்யும் பொழுது ஒவ்வொரு விரலும் என்ன கிரகம் அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு அப்ப அந்த முத்திரையை நீங்கள் வைக்கும் பொழுது அப்ப உங்களோட எண்ணத்துல என்ன இருக்கும், மூச்சு காத்தை கவனிச்சுக்கிட்டே நம்ம இப்ப சனியை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளோட தொழில் சிறப்பா நடக்கும், நம்ம இப்ப சுக்கிரனை நமக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு நிறைய பணம் வரப்போகுது, குருவை நம்ம இப்ப ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம், நிறைய சொத்து சேரப்போகுது, நிறைய நகைகள் வாங்க போறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை நிச்சயமா உங்களை இந்த கிரகங்கள் கொடுத்துரும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஒரு நாள்ல பார்த்து சொல்ற விஷயம் கிடையாது. இதெல்லாம் பயன்படுத்தி பல நபர்களுக்கு என்னோட கிளையண்ட்டுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க கொடுக்குறாங்க ஃபீட்பேக். அம்மா நாங்கள் வீட்டுக்குள்ள வீடு அழகா நீங்க அமைச்சு கொடுத்தீங்க, அதுல தூங்குறோம், இந்த முத்திரையை வச்சோம், நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக ஃபாலோ பண்றோம், அழகா விஸ்வரூப வெற்றியோட இருக்கிறோம் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அது எல்லாருமே நீங்க ஃபாலோ பண்ணணும், பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த தைத்திருநாள்ல உங்களுக்கு இந்த டிப்ஸை கொடுத்துருக்கேன். நிச்சயமாக எல்லோருமே இந்த ஆண்டு முழுவதும் இந்த முத்திரையை பயன்படுத்துங்க. பிறகு ஒரு தீபம் ஏற்று, இந்த ஒவ்வொரு நாளும் தீபம் ஏற்றக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சொல்லி கொடுக்குறேன். அது போலவே ஒவ்வொரு நாளும் ஒரு ரொம்ப தீராத ஒரு பிரச்சனையில இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நான் ஏற்கனவே சொன்னதுதான் 369 டெக்ஸ்லாவை பயன்படுத்துங்க. இந்த டெக்ஸ்லாவை எப்படி வேணாலும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். போன வாரம் சொன்ன மாதிரி நீங்க வந்து மூன்றாம் வாய்ப்பாட்டை எழுதலாம், அல்லது 6 வெற்றிலை 3 பாக்கு வச்சு நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு ரூபாய் காயின் வச்சு ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணிட்டே வந்தீங்கனாலும் உங்களோட மனசுல உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திரும்பவும் அதை சொல்றேன், நன்றி.
மேடம், நிறைய வடமேற்கு பத்தி சரி பண்றதெல்லாம் சொன்னீங்க மேடம். அதாவது ஒரு சில ஃபேமிலியில பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வந்து ஆட்டிசம்ன்ற குறைபாடோட பிறக்குது, மன அழுத்தத்துல நிறைய பேர் தற்கொலைக்கு முயற்சி பண்ற அளவுக்குலாம் போயிடுறாங்க.
நிச்சயமா
இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா அதாவது மூளை சுவாதீனமே இல்லாம வந்து இறந்தும் போயிடுறாங்க. அவங்கள சுத்தி இருக்கவங்க யாருன்னே தெரியாம அப்படி அந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடக்குது.
வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இதெல்லாம் வந்து மன அழுத்தம்லாம் குறைஞ்சி நாங்க நல்லா வாழறதுக்கு ஏதாவது டிப்ஸ், வழிபாடுகள் இருக்கா மேடம்?
நிச்சயமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாங்கம்மா இந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது. இதற்கு வந்து நிறைய இன்னைக்கு இருக்கிற நடைமுறை உள்ள பழக்க வழக்கங்கள் காரணமாக சொல்லலாம். ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களோட மனசு அமைதியாகணும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா பணம் மட்டுமல்ல, மகிழ்ச்சி, வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, மகிழ்ச்சி, ஒரு அன்பு, கருணை எல்லாமே இது வந்து சுக்கிரனோட ஆக்டிவேஷன் தான். அப்போ இந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணணும்னா நிறைய விளக்கு போடுறீங்க, நிறைய பூஜைகள் பண்ணுறீங்க, இருந்தாலுமே கூட ரொம்ப ஒரு மீள முடியாத ஒரு பிரச்சனையில சிக்கல்ல இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 16 வெள்ளிக்கிழமை பண்ணணும். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 சூரிய உதயத்தை கணக்கு பார்த்துங்க. ஏன்னா இப்போல்லாம் 6:30 மணிக்கு மேலே தான் சூரிய உதயம். அப்போ இந்த 6:30 மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பண்ணணும். 6:30 to 7க்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம். அப்போ அந்த டைமில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வாரம், அதாவது முதல் வாரம் ஒரு தீபம், ஒரு நெய் தீபம், இரண்டாவது வாரம் 2, மூன்றாவது 3 அப்படின்னு சொல்லி 16 வாரங்கள் தொடர்ந்து 16வது வாரம் பார்த்தீங்கன்னா 16 விளக்கு ஏற்றிருப்பீங்க. இது போல் 16 வாரங்கள் விளக்கு ஏற்றிட்டு 16வது வாரம் ஒரு சுமங்கலி பெண்ணுக்கு வஸ்திர தானம் பண்ணும் பொழுது மகிழ்ச்சி, இந்த சுக்கிரன் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது அந்த வீட்டில் நிச்சயமாக இருக்கும். அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அவங்க சொன்ன மாதிரி நிறைய நிகழ்வுகள் வீட்டில் இருந்து ஒரு மன அழுத்தத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலையில் இருக்கீங்களாலும் மனம் அமைதி பெறும். அந்த இடத்துல வந்து செல்வ செழிப்பும் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். மகிழ்ச்சி வந்துருச்சுனாவே எல்லாமே வந்துடும். அது போலவே படிப்பு, கல்வி மேம்படும். கல்வி அப்படிங்கிறது சரஸ்வதினா அக்கா, அக்கா வந்தா தங்கச்சி மகாலட்சுமி பின்னாடியே வந்துருவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சிட்டு செய்யுங்க. எது செஞ்சாலும் ஒருத்தர் விளக்கு போட சொல்றாங்க அப்படின்னா கூட என்ன விளக்கு போடுறதுனால என்ன நடக்க போகுது, என்ன கிரகத்தை ஆக்டிவேட் பண்றோம் அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு அந்த இடத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாருக்குமே கிடைக்கும். இது போல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 369ல 6 வெற்றிலை 3 பாக்கு வச்சிருங்க. இப்போ இது வந்து 6 3 9 அப்படிங்கிறத ஆக்டிவேட் ஆயிடணும். அதில் ஒரு 1 ரூபாய் காயின் வச்சு மாலை நேரத்தில் ஒரு நெய் தீபம் ஏற்றி மாலை நேரத்தில் 6 to 7க்குள்ளே இந்த வெற்றிலை பாக்கு வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் இந்த 1 ரூபாய் காயினை ஏற்கனவே நம்ம உண்டியல் வைக்க சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு உண்டியல் வச்சு அதில் சேமிப்பு பண்ணிருங்க. டெய்லி போட்டுக்கிட்டே வாங்க, வருடம் முழுவதும் பண்ணலாம் இதை. அல்லது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா 21 நாளைக்கு பண்ணிவிட்டு அந்த 21 நாளைக்கு அந்த 21 காயின் கிடைக்கும். மற்ற பொருட்களை யாராவது பயன்படுத்தணும் அப்படின்னா கொடுக்கலாம், அல்லது எங்காவது நீர்நிலைகளில் சேர்த்து வச்சு போட்டலாம். அந்த 1 ரூபாய் காயினெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பெருமாள் கோவிலில் நீங்கள் வந்து திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து பெருமாள் கோவில் உண்டியலில் போட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதுவும் இந்த 369 டெக்ஸ்லாவும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாக அழகாக சயின்டிஃபிக்காக வேலை பார்க்கும். உங்களோட பிரெயினில் உங்களோட எண்ணங்களில் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். குறிப்பாக இப்போ வந்து குழந்தைங்கள்லாம் +2 எக்ஸாமு, 10th exam இது போன்ற பரீட்சைக்கு தயாராகக்கூடிய இந்த வேலையில் இந்த 369 டெக்ஸ்லாப் விஷயத்தை, விதிகளை பயன்படுத்துங்க. வீட்டில் அருமையாக வந்து ரிசல்ட்டு பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. பிள்ளைங்க படிக்கிற இடத்துல இந்த 6 வெற்றிலை 3 பாக்கு ஒரு காயினை கூட வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்கள 3ஆம் வாய்ப்பாட்டை எழுதிட்டு படிக்க ஆரம்பிக்க சொல்லுங்கள். அல்லது அவங்க படிக்கும்போது தாய்மார்கள் வந்து கூட உட்காந்து இந்த 3ஆம் வாய்ப்பாட்டை எழுதி உங்கள் மனசில் உள்ள எண்ணத்தை இந்த 369 நினச்சி பதிய வைங்க. 3ஆம் வாய்ப்பாட்டை எழுதுறது காலையில் 3 முறை, மதியம் 6 முறை, இரவு 9 முறை, தொடர்ந்து 21 நாட்கள் எழுதுங்க. அழகாக ரிசல்ட் கிடைக்கும். பிள்ளைங்க என்ன மார்க் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மார்க்கை நிச்சயமாக வாங்குவாங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அருமை மேடம். அதாவது எக்ஸாம் ஃபீவர் ஸ்டார்ட் ஆகிற சமயத்துல ஒரு நல்ல டிப்ஸும் கொடுத்துருக்கீங்க.
நிச்சயமாங்கம்மா.
இன்னொன்று மேம், அந்த வெள்ளிக்கிழமை விளக்கேற்ற சொல்லியிருந்தீங்க, அது வந்து அதாவது யார் வேணா ஏத்தலாமா?
யார் வேணாலும் ஏற்றலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஏற்றலாம். பெண்கள் ஏற்ற முடியாத நாட்களில் குழந்தைங்க, அப்போ அவர் அவங்க ஹஸ்பண்ட் யார் வேணாலும் ஏற்றலாம்.
கண்டிப்பா. அதுக்குன்னு ட்ரெஸ் கோடு ஏதாவது இருக்குங்களா மேடம்?
அந்த மாதிரி ஒன்றும் இல்லைங்கம்மா.
ஓகே மேடம், இது வரைக்கும் வந்து நல்லபடியாக பகிர்ந்து கொண்டமைக்கு நிகழ்ச்சி வந்து பொங்கல் அதுவுமா வந்து களை கட்டிடுச்சுன்னே சொல்லலாம் மேடம்.
நல்லது. நிச்சயமாங்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா.
வணக்கம்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நற்பவி. Thank you madam.
நன்றிம்மா. அதாவது இந்த பொங்கல் திருநாளில் நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை, சின்ன சின்ன டிப்ஸை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் இன்னைக்கு கூட எனக்கு கன்சல்டிங் இருக்குது. இன்றைக்கும் வந்து ஈரோடு, கோயம்புத்தூரெல்லாம் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் போயிட்டுருக்கேன். அதனால இந்த மாதிரி எல்லா நாட்களிலுமே 24 மணி நேரமும் 365 நாளும் வாஸ்து கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்கேன். அதற்குண்டான அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் உங்களோட கால் பண்ணி உங்களோட அட்ரஸை புக் பண்ணிக்கோங்க. ஒரு மாதம் ஆகும் உங்கள் இடத்துக்கு நான் வரணும்னு. ஏன்னா ஒரு மாதத்திற்கு மேலே நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால நேரடியாக நானே வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, உங்கள் வீடு சதுரமா செவ்வகமா, உங்கள் வீட்டை சுற்றியுள்ள மேடு பள்ளங்கள் 16 திசைகளாக உங்களுக்கு என்ன பலனை கொடுத்துட்ருக்கு, அந்த தவறான பலன்களை எப்படி சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணால் ரிசல்ட் கிடைக்கும், இதெல்லாம் எங்களால் கரெக்ஷனே பண்ண முடியாதுமா அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ள வீடு அப்படின்னு சொல்லி உங்கள் வீட்டில் ஒரு ரூமை, ஒரு அறையை செலக்ட் பண்ணி அந்த ரூமுக்குள்ளே சின்னதாக விண்டோ கன்வர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக உட்டில் கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் தூங்கணும், நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை வாழ்வியலில் என்னென்ன மாற்றத்தை கொண்டு வரணும், எந்தெந்த கிரகங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு பொருளாதாரத்தில் மாற்றம், ஆரோக்கியத்தில் ஒரு நிறைவான விஷயங்கள் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நேரடியான டைரக்ட் விசிட்டில் சொல்லிட்டு உங்கள் எண்கள், உங்களோட செல்ஃபோன் எண்கள் எப்படி இருக்குது, இது போல் நிறைய கன்சல்டிங்கில் அருமையாக சொல்லி கொடுக்குறேன். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது.
எந்த இடத்துலையுமே இடிக்கிறது உடைக்கிறது எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவேன். ஏன்னா யாருமே வாஸ்து பார்த்துட்டு இடிக்கிறது உடைக்கிறதுங்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்ப இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு தவறா இருக்கு, இதெல்லாம் வருங்காலத்தில் நீங்க சரி பண்ணிக்கணும். இப்போதைக்கு உங்களுக்கு உடனடி தீர்வு அப்படிங்கிறது 180 நாட்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் வர்றதுக்கு வீட்டுக்குள்ள வீடு, சயன அறை அழகா நம்ம வந்து இந்த சிங்கிள் ரூம் கான்செப்ட் வந்து சூப்பராக வேலை பார்த்துட்டு இருக்கு. அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.